ஆனால் இந்த தம்பி ஏதோ சொல்ல போறாருன்றது மட்டும் தெரியுது. அவர் என்ன சொல்ல போறாருன்றதை சிறப்பாக சொல்ல எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே ஒளிப்பதிவாளராகட்டும், நமது மலேசியாவிலிருந்து வந்திருக்கும் இசையமைப்பாளர் திரு இளவரசு அவர்கள், அவர் அவரை மலேசியாவிலிருந்து இங்கு வந்து இசையமைக்க அழைத்து வந்தது ஒரு நல்ல விஷயம். மலேசியா தமிழர்கள் இசையை நிறைய நிறைய விரும்புவாங்க. நம்ம தமிழ் திரைப்பட இசையை மிக அதிகமாக நேசிக்கக்கூடியவள் கூடிய மக்கள் வந்து மலேசிய வாழ் தமிழர்கள் தான். அவங்கள வச்சே நிறைய இசையமைப்பாளர்களுடைய பிஸ்னஸ் ஓடிட்டு இருக்கு, உண்மையை சொல்றேன். ஆக ஒரு படம் அங்க ஒரு இங்க சுமாராக ஹிட் ஆகிற பாட்டு கூட அங்க ரொம்ப ரசிச்சு கேட்டு அதை பெரிய ஹிட் ஆக்கிடுவாங்க. ஆக அந்த மாதிரி மலேசியாவிலிருந்து வந்து ஒரு இசையமைப்பாளரை அழைத்து வந்து அவரை இங்கே தனது படத்துக்கு இசையமைக்க வைக்கிறார் என்றால் அது வந்து உண்மையிலுமே சூர்யா சுப்பிரமணியத்துக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இசையமைப்பாளருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியவர் ஐயா பூஜையை வந்து ரொம்ப சிம்பிளாக கச்சிதமாக அப்படியே ஒரே சுத்து சுற்றி முடிச்சிட்டாரு. அவருக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இயக்குனர் சங்க செயலாளராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட எனது அன்பு சகோதரர் திரு பேரரசு அவர்களுக்கும், காடு வெட்டி என்ற திரைப்படத்தின் இசையமைப்பாளர் அவர் வந்து அவருடைய பாட்டை நான் அவருடைய பட இசை வெளியீட்டு விழாவிலே நான் அவரை பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காங்க, வாழ்த்துக்கள். மற்றும் நமது இளைய இயக்குநர்கள், அந்த படத்தின் ஒளி ஒளிப்பதிவாளர் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தில் யார் நடிக்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்ட்டாரு. சரி, சொல்லாத அந்த நடிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் இல்லையா? ஆடியோ ரிலீஸ் வரையிலும் வெயிட் பண்ணுன்ட்டாரு. சரி, ரொம்ப நல்லது. ஆடியோ ரிலீஸுக்கு வரையிலும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு நல்ல பாடல்களை எல்லாம் கொடுத்து இந்த பட திரைப்படத்தை மிகச்சிறந்த முறையிலே இயக்கி இது அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து விடாமல் மத்திய அரசு என்ன சொல்கிறது, மாநில அரசுல அல்லது நீட்டை எதிர்க்கிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற கருத்தை நீ பதிவு செய்தால் மட்டுமே போதுமானது. ஏன்னா கருத்தை யார் வேணாலும் பதிவு செய்யலாம். முடிவு எடுத்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் அந்த நிலைமையிலிருந்து இந்த நீட் எக்ஸாம் என்பது மாறிவிட்டது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதை போட்டு திருப்பி திருப்பி அரைச்சிட்டு இருக்கக்கூடாது. அதனால எதை செய்யா செய்தாலும் நன்றாக சிந்தித்து இது தேவையா, இது தேவையில்லையா, எது இதுக்கு தேவை, எது நம்ம மக்களுக்கு தேவை என்பது. இல்லை நமக்கு தெரியல அப்படின்னா கடைசியில் தெரியலன்னே சொல்லிடு, படத்துக்கு மொழியிலேயும் தெரியாமையே போகட்டும் என்று கூறி, ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, நீ எதையோ சொல்ல விரும்புகிற ஒரு சிறந்த இயக்குனராக வருவேன்றது மட்டும் தெரியுது என்று சொல்லி சிக்கனமாக படம் எடுத்து இந்த திரைப்படத்தை வெளியிட்டு அதில் வெற்றி காண வேண்டும் என்பது என்று எங்கள் எல்லார் சார்பிலும் திரையுலகத்தின் சார்பிலும் உனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனது அன்பு தம்பி பிஆர்ஓ கார்த்திகை பற்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் வந்து இந்த மாதிரி இளம் தயாரிப்பாளர்கள், புதிய தயாரிப்பாளர்கள், புதிய இயக்குநர்கள் படத்துக்கெல்லாம் துணை நின்று செயலாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்ம எல்லோரும் கரவோசையோடு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி சார். அடுத்ததாக தமிழ் திரைப்பட இயக்குனர் சங்க பொருளாளர் பேரரசு அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும்.